நீங்கள் வடசென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அல்லது ஸ்டான்லி மருத்துவமனை அல்லது ஜிஹெச் பொது மருத்துவமனை, ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு போய் நீங்கள் பாருங்கள், எவ்வளவு சின்ன குழந்தைகள் சுவாசிப்பதற்கு சிரமப்பட்டு மூச்சு திணறி வந்து நெபுலைசர் வச்சுட்டு இருக்காங்க நீ பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு திருவிழாவை தான் நம்ம கொண்டாட விரும்புகிறோமா? நம்முடைய திருவிழாக்களோட நோக்கம் வந்து பண்படுத்துவது, நம்முடைய திருவிழாக்களோட அடிப்படையான ஒரு விஷயம் வந்து மகிழ்ந்திருப்பது. நீங்கள் திருவிழா முடிஞ்ச மறுநாள் காலையில் உங்களுடைய வீட்டில் இருக்க சின்ன பிள்ளைகளையோ அல்லது வயதானவர்களையோ மருத்துவமனை கூட்டிகிட்டு போய் நெபுலைசர் வைக்க தான் திருவிழாக்களோட நோக்கமாக இருக்கும் என்றால் அது திருவிழாவா என்ற ஒரு கேள்வி தான் நமக்கு வந்து வரும். பட்டாசு வெடித்து தீபாவளியை கொண்டாடுவது என்பது கடந்த சில ஆண்டுகளாக அல்லது ஒரு 50-60 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய மரபு. சரி, 100 ஆண்டாக இருக்கக்கூடிய மரபுன்னு வச்சுக்கலாம். தீபாவளி எப்போ tamilnadu க்கு வந்துச்சுங்கிறதெல்லாம் ஒரு விவாதத்துக்குரிய விஷயம், அதுக்குள்ளே நான் போகல. ஆனால் பட்டாசு வெடித்து கொண்டாடுவது என்பது கடந்த சில ஆண்டுகளாக தான், கடந்த சில 10 ஆண்டுகளாக தான் நமக்கு இருக்குது. அப்போ இந்த பட்டாசை ஏன் வெடிக்க வேண்டும்? இதனால் நமக்கு என்ன கிடைக்க போகுது? ஒரு நன்மையும் கிடையாது, ஒரு நன்மையும் கிடையாது. ஏற்கனவே நாம் மாசுபட்டுக்கிற நகரங்கள் Chennai ஆகட்டும், தில்லி ஆகட்டும், மும்பை ஆகட்டும், பெங்களூர் ஆகட்டும், ஹைதராபாத்தாக இருக்கட்டும், எதானமாக இருக்கட்டும், இந்த நகரங்கள் மதுரையாக இருக்கட்டும், கோயம்புத்தூர் ஆகட்டும், எதானமாக இருக்கட்டும், இந்த நகரங்கள் மேலும் ஒரு மிகப்பெரிய காற்று மாசுபாட்டை சந்திப்பது தான் இந்த பட்டாசு செய்கின்ற ஒரே ஒரு விஷயமாக நாம் பார்க்க முடியும். பட்டாசில் இருக்கின்ற கன உலோகங்கள் பற்றி, அதில் இருக்கின்ற வேதியியல் பொருட்கள் பற்றி நாம் நிறைய தொலைக்காட்சி விவாதங்களில் நாம் பேசியிருக்கோம். நிறைய நம்முடைய Poovulagu யூடியூப் சேனல் நம்ம வந்து பேசியிருக்கோம். இவ்வளோ ஒரு மோசமான விஷயத்தை செய்து நம்முடைய திருவிழாக்களை ஏன் ஒரு மாசடைந்த திருவிழாவாக நாம் கொண்டாட வேண்டும் என்கிற கேள்வி தான் நான் கேட்க விரும்புகிறோம்.